எப்படி உழைக்கணும், எப்படி இருக்கணும், என்ன பண்ணணும், யார்கிட்ட பேசணும், எப்படி பேசணும்.
நீங்கள் 9 மணி இல்லை நைட்டு 10 மணி வரைக்கும் நீங்கள் வேலை செஞ்சால் கூட அதனுடைய பலன் வந்து சேராது.
மருத்துவத்துறையில் உள்ளவர்களுக்கும் வைத்தியர்களுக்கும் வைத்தியம் பிடிப்பவர்களுக்கும் நோய் பிணியை அகற்றக்கூடிய ஆற்றலை இன்னும் மேலே கொடுப்பாங்க.
ஏன்னா இவங்க மனம் வந்து சரியில்லாமல் ஒரு பேலன்ஸ்டாக இல்லாமல் இருக்குது, ஸ்டேபிளாக இல்லாமல் இருக்குன்னா அது மற்றவங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக போயிடும்.
கண்டிப்பாக கன்னியில் பிறந்தால் யாராக இருந்தாலும், கன்னி லக்னமாக இருந்தாலும் கன்னி ராசியாக இருந்தாலும் மினிமம் 4 நாள்லேருந்து 5 நாள் அட்மிட் வரைக்கும் ஆயிருப்பாங்க. ஓப்பனாக சொன்னால் சில பேர் தற்கொலை எண்ணங்கள் கூட ஜாஸ்தி.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாக ஒவ்வொரு வருடப்பிறப்பின் போதும் பலருக்கும் இந்த வருடமாவது நம்ம வாழ்க்கையில ஏதாவது மாற்றங்கள் ஏற்படாதா, இந்த வருடமாவது நம்ம நினைச்ச விஷயங்கள் நமக்கு நடக்காதா அப்படின்னு நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கும். அந்த வகையில இந்த தமிழ் வருட பிறப்பு ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பகிர்ந்துக்கிறதுக்காகவும், அது மட்டும் இல்லாம பஞ்சபூதங்கள் தொடர்பான நிகழ்வுகள் என்ன மாதிரி இந்த தமிழ் வருட பிறப்புல நிகழப்போகுது அப்படின்றத பகிர்ந்துக்கிறதுக்காகவும் 5 பிரபல ஜோதிடர்கள் நம்முடைய இன்னைக்கு இணைஞ்சிருக்காங்க.
கன்னிராசி நேயர்களே, இந்த கன்னிராசி நேயர்களை பொறுத்தளவு இந்த குரு மாற்றம், சனி மாற்றம், இந்த வருடப்பிறப்பு, விசுவாவசு வருடம் இதெல்லாம் பார்க்கின்ற போது போன வருஷத்தை மாதிரி ஒரு பிரைட்டான கிரகநிலைகள் இல்லை அப்படிங்கிற மாதிரி தோணும். அப்படி இல்லை, நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. இந்த சனி பகவான் 7ஆம் இடத்திற்கு வந்திருக்கிறதுனால தொழில் ரீதியாக சில மாற்றங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒன்று இடத்த மாற்றுவீங்க, இல்லை ஆஃபீஸை மாற்றுவீங்க, இல்லாட்ட வேலையை மாற்றுவீங்க, இல்லாட்ட ஊரை மாற்றுவீங்க, புது வேலைக்கு போவீங்க, புது இன்டர்வியூக்கு போவீங்க. இப்படிப்பட்ட ஒரு சம்பந்தப்பட்ட அனுகூலங்கள் எல்லாம் இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு அற்புதமாக இருக்கிறத பார்க்கலாம். 6, 12ஆம் இடத்தில் ராகு கேது அமர்வது என்பது அவ்வளோ பெரிய உயர்வு. இப்போ நீங்கள் போட்டி போட்டுட்டு ஒரு இடத்துக்கு போனீங்கன்னா உங்களை ஜெயிக்கிறதுக்கு யாருமே இல்லைங்கிற அளவுக்கு நீங்கள் ஜெயிச்சு காட்டலாம். சில பேர்களுக்கு பார்த்தீங்கன்னா திடீர் திருமண வாய்ப்புகள் வரும். நீண்ட காலமாக தடைபட்டு போன சுப செய்திகளும் சுபகாரியங்களும் உங்கள் வீட்டுக்குள் தடபுடலாக நடக்கிறத பார்ப்பீங்க. ஏனென்றால் 9ஆம் இடத்துல குரு இருக்கிறார். அவர் அங்கிருந்து கொத்து 10ஆம் இடத்துக்கு வருவார். 10ஆம் இடத்திற்கு வந்தாலும் கூட அவர் 2ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருப்பார். தனம், வாக்கு, குடும்பம் என்று சொல்லக்கூடிய இடத்தை பார்க்கின்ற காரணத்தால் பொருளாதார அபிவிருத்திகள் நிறைய கிடைக்கிறத பார்ப்பீங்க. வீட்டுக்குள்ள சுப செய்திகள், சுபகாரியங்கள் உண்டு. திருமண சம்பவங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சில பேர்களுக்கு பிள்ளை பேர் பெற்றுக் கொள்ளுகின்ற வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாட்களாக கொடுக்க வேண்டிய கடனை கட்டலாம். உங்களுக்கு வரவேண்டிய பண வரவுகளையும் நீங்கள் வரவு வைத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திடீர் பணவரவுகள், திடீர் அதிர்ஷ்டங்கள், யாரென்று தெரியாத அந்நிய மக்களின் ஆதரவு, வெளிநாட்டு பயணங்கள், வெளிநாட்டு செய்திகள், தூரத்து செய்திகள், இவைகளெல்லாம் கூட உங்களுக்கு பிரமாதமான நன்மைகளை செய்கிறதை நீங்கள் பார்க்க முடியும்.
இதே போல் 4ஆம் இடத்தை குரு பார்த்து கொண்டிருக்கிறார். நீண்ட நாட்களாக அம்மாவின் உடம்புல ஏதாவது பிரச்சனை, நோய் நொடிகள், ஹாஸ்பிட்டல்ஸு இப்படியே போய்கிட்டு கஷ்டப்பட்டு நேரத்துக்கு சாப்பிட முடியல, எப்போ பார்த்தாலும் எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு புலம்பி தள்ளி கொண்டிருந்த குடும்பங்கள் கூட இந்த காலகட்டத்தில் தாயின் உடல்நிலைகளிலே நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். நல்ல மருந்து, நல்ல மருத்துவர் கிடைத்தார் என்று சொல்லக்கூடிய செய்தியோடு தாயின் உடல்நிலை நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதே 4ஆம் இடம்தான் வாகன யோகம். சில பேர்களுக்கு வாகனத்தை மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். படிக்கின்ற பிள்ளைகள் பள்ளிக்கூடத்தை மாற்றிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வீடு மாற்றங்கள் நான் முதலே சொன்ன மாதிரி நடக்கும். வீடை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் சில பேர்களுக்கு உண்டு. 4ஆம் இடம் என்பதுதான் அடிப்படை கல்வி. அடிப்படை கல்வி கற்கக்கூடிய பிள்ளைகளுக்கெல்லாம் அற்புதமான முன்னேற்றங்கள் இருக்கும். இப்படிப்பட்ட நன்மைகள் ஒரு பக்கத்தில் கூடவே தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா 9ஆம் பார்வையாக 6ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். இந்த அமைப்பு கூட என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, உழைக்கின்ற இடங்களிலே உங்களுக்கு பெருமை சேரும். எப்படி உழைக்கணும், எப்படி இருக்கணும், என்ன பண்ணணும், யார்கிட்ட பேசணும், எப்படி பேசணும், இப்படிங்கிற அனைத்து நிலைகளிலும் உங்களுக்கு ஒரு பாஸ் மார்க் போடக்கூடிய மக்கள் பக்கத்துக்கு வந்துடுவாங்க. குறிப்பாக சொல்ல போகணும்னு நேரத்துக்கு சாப்பிட்லாம், நிம்மதியை தூங்கலாம், நல்லா ரெஸ்ட் எடுக்கலாம். வீடு மனை வாசல் எல்லாத்தையும் அழகாக வச்சுக்க முடியும். பெண்களாக இருந்தால் கண்டிப்பாக 4 பவுனுக்கு நகை வாங்கிடுவீங்க. உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வருஷத்தில் எழுதி வச்சுக்கோங்க, ஒரு 5 பவுன் நகை சேருங்கிற அளவுக்கு உங்கள் வருமானத்துக்கு தகுந்த சேமிப்புக்கு தகுந்த அமைப்பின்படி உங்களுக்கு தங்கம் சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராகு கேது என்று சொல்லக்கூடிய கிரகங்கள் மிக அற்புதமான இடத்துல உட்கார்றாங்க. 6ஆம் இடத்துல ராகு இருப்பது என்பது அளவற்ற ஒரு பலனை கொடுக்கும். தீமைகள் விட்டொழியும், நன்மைகள் மட்டுமே வந்து சேரும். யாராக இருந்தாலும் நல்லவர்கள் தான் உங்கள் பக்கத்தில் இருப்பார்கள், கெட்டவர்கள் விட்டொழிந்து போவார்கள் என்று சொல்லக்கூடிய அடிப்படைகள் உண்டு. இந்த 12ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால திடீர் அதிர்ஷ்டங்கள் வரும். நீண்ட நாட்கள் வராத பணமெல்லாம் வரவாக ஆரம்பிக்கும். இந்த ஃபைனான்ஸ் வச்சு ஃபைனான்ஸ் பண்ணுறவங்க, ஷேர் மார்க்கெட் பண்ணுறவங்க, திடீர் அதிர்ஷ்டத்திற்காக காத்து கொண்டிருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் கூட இந்த கேது பகவான் 12ஆம் இடத்தில் இருப்பது என்பது மிக அற்புதத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். உங்கள் உருவத்தில், உங்கள் நடை உடை பாவனைகளிலேயே நிறைய மாற்றங்கள் தெரியும். பொறுப்பில்லாமல் இருந்த பிள்ளைகள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் ஒரு பொறுப்புடைய வாழ்க்கைக்கு வந்துருவாங்க. எல்லாரும் பார்த்து இந்த பையனா இப்படி வந்துட்டாரு, இந்த பொண்ணா இவ்வளோ வேகமாக வேலை செய்து, இப்படி கேட்கின்ற அளவிற்கு உங்களுடைய உந்து சக்தி, உங்களுடைய ஆற்றல், அறிவு, திறமை எல்லாமே சமூகத்திலே பளிச்சிடக்கூடிய வாய்ப்புகள் ஏராளமாக இருக்கிறத பார்க்க முடியும். எப்படி பார்த்தாலும் இந்த கன்னியில் பிறந்தவர்களுக்கு இந்த வருடத்தின் கிரக சஞ்சாரம் என்பது ஒரு 80% சிறப்பான பலன்களும் ஒரு 20% ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். சமாளித்துக் கொள்ளும்படியாக இருக்கும், கவலைப்பட தேவையில்லை.
கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் வருட பிறப்பு எப்படி இருக்க போகுது சார்?
உங்களுக்கு இது ஒரு அனுபவ காலமாக தான் இருக்கும். ஏன்னா இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு பீரியடு. ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய குடும்பம் வாக்கு தனஸ்தானத்தை பார்க்க போகிறாரு குரு. அது பார்க்கறதுனால ஓரளவுக்கு தொழிலையும் சரி, செய்கிற வேலையிலையும் சரி, மேலதிகாரிகள் ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். இல்லைன்னா அவர் ஒத்துழைப்பு உங்களுக்கு இருக்காது. நீங்கள் 9 மணி இல்லை நைட்டு 10 மணி வரைக்கும் நீங்கள் வேலை செஞ்சால் கூட அதனுடைய பலன் வந்து சேராது. ஆனால் குரு இருக்கிறதுனால என்னன்னா ப்ரமோஷன் வரும், அதிக சம்பளம், மன நிம்மதி தரக்கூடிய இடத்துக்கு போக போகிறீங்க. அந்த 7ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால உங்களுடைய கணவராக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவர், உடல் ஆரோக்கியம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ரெண்டாவது, குற்றம் பார்க்காம இருக்கிறது நல்லது. கணவன் மனைவி உறவுல பிரச்சனைகள் வந்து அப்பப்போ தீர்த்துருங்க. உடனே உடனே பேசி ஒரு முடிவுக்கு வந்துருங்க. வேற யாரும் தயவு செஞ்சு பஞ்சாயத்துக்கு வச்சுக்காதீங்க. மனைவிக்கு உடம்பு சரியில்லை, கணவனுக்கு உடம்பு சரியில்லைன்னா அந்த கை வைத்தியத்தை விட்டுருங்க. டாக்டர் என்ன சொல்கிறாரோ அந்த மருந்தை ஒழுங்காக சாப்பிட்டு அதை நீங்கள் பண்ணீங்க அப்படின்னீங்கன்னா அற்புதமான வாழ்க்கை வரும். இதை எல்லாத்த விட சில நேரங்களில் சில பிரிவுகள் கூட நமக்கு நிம்மதியை தரும். வெளிநாடோ வெளி மாநிலமோ, ஏன் பெங்களூர் மைசூர் கூட ஊர் விட்டு ஊர் போனால், இடம் விட்டு இடம் போனால் உங்களுக்கு மன நிம்மதியும் நல்ல வருமானமும் நிறைய பொருட்கள் வாங்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு வருமானம் வந்து சேரும். ஆகவே என்ன கிளம்பிட்டீங்களா? கிளம்புங்க, மன நிம்மதி வரும். வாழ்க வளமுடன். All the best.
கன்னிராசிக்காரர்கள் ஏற்கனவே இன்னொரு 1.25 ஆண்டுக்கு அவங்களுக்கு வாகனத்தாலேயோ இரவு பயணத்தாலேயோ சின்ன சின்ன தடைகள் இருக்கலாம்னு விதி இருக்கு. ஆனால் ராஜாதிபதியாக இருக்கக்கூடிய சிவனுடைய ஆதிக்கம் வர்றதுனால உங்க ராசிக்கு சிவபெருமானுடைய அனுகிரகத்தின்படி சிவனுடைய புத்திரனா இருக்கக்கூடிய வீரபத்திரர் மதுரையில தெற்கு வாசல்ல இருக்கிறார். மதுரை தெற்கு வாசல்ல தெற்கிறதில இருக்கிறார் வீரபத்திரர். அவரை போய் நமஸ்காரம் பண்ணுங்க, உங்களுடைய காரியங்கள்லாம் வெற்றியாகும். மருத்துவத்துறையில் உள்ளவர்களுக்கும் வைத்தியர்களுக்கும் வைத்தியம் பிடிப்பவர்களுக்கும் நோய் பிணியை அகற்றக்கூடிய ஆற்றலை இன்னும் மேலே கொடுப்பாங்க.
ஸோ கன்னிராசி உங்களுக்கான கார்ட்ஸ். கன்னிராசி இந்த வருடம் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு இருக்குது. சில நிறைய நெகட்டிவிட்டிஸ் அவங்களுக்கு வந்து வர இருக்குது. ஸோ அதனால் அவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், நிதானமாக பொறுமையாக இருக்கணும். எஸ்பெஷலி அவங்களுடைய மனம் சார்ந்த விஷயங்களில் ரொம்ப ரொம்ப மனம், திருமணம் இது சார்ந்த விஷயங்களை ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ அவங்களோட துணைக்கிட்ட அவங்க என்ன பேசுகிறாங்க, எப்படி பிஹேவ் பண்ணுறாங்க, இதெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இல்லை அவங்க மேலே இவங்களுக்கு ஏதாவது ஒரு டவுட்ஸ் இருக்குது, ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குன்னா அதை பேசி வந்து அவங்க சரி செஞ்சுக்கணும். ஏன்னா இவங்க மனம் வந்து சரியில்லாமல் ஒரு பேலன்ஸ்டாக இல்லாமல் இருக்குது, ஸ்டேபிளாக இல்லாமல் இருக்குன்னா, தேவையில்லாத சிந்தனைகள்லாம் வந்துக்கிட்டே இருக்குன்னா அது மற்றவங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக போயிடும். ஸோ இவங்களுக்கு நிறைய நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இவங்களுக்கு ஒரு அடிக்ஷன் இருக்குது, ஏதாவது கெட்ட சவகாசங்கள், பழக்க வழக்கங்கள் அதெல்லாம் இருக்குன்னா, கெட்ட நபர்களுடைய பழக்க வழக்கம் இருந்தாலும், ஸோ எது இருந்தாலுமே அதெல்லாம் இந்த வருடம் நிச்சயமாக அவங்க அவாய்ட் பண்ணிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக அவாய்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறது கூட அவங்களுக்கு பிரச்சனையை தான் கொடுக்கும். அதனால் முழுசாக அந்த கெட்ட விஷயங்கள், கெட்ட நபர்கள் கிட்ட இதெல்லாம் அவங்க விலகி வந்துடுறது நல்லது.
மனம், ஸோ மனசை வந்து தெளிவாக வச்சுக்கணும். அவங்க தெளிவாக வச்சுக்கினா யார் வேணாலும் அவங்களோட லைஃப்பில் வந்து ஏதாவது கெட்ட விஷயங்களை ஸ்ப்ரெட் பண்ணிட்டு போயிடுவாங்க. அதனால் மனசை ரொம்ப தெளிவாக வச்சுக்கணும். அப்பப்போ கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும். ஸோ இந்த வருடத்துலேருந்து அவங்க தியானம் பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். அந்த மெடிடேஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இந்த பிரச்சனைகள்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க தப்பிச்சுக்கலாம். ஏன்னா அவங்க மனசை மட்டும் கலங்கடிச்சிட்டா போதும், மற்ற எல்லாமே அவங்களுக்கு சுற்றி மாற ஆரம்பிச்சிடும். பாசிட்டிவாக இருக்கிறத விட நெகட்டிவாக மாற ஆரம்பிச்சிடும். ஸோ மனசை மட்டும் கண்ட்ரோல்டாக வச்சுக்கணும்.
பஞ்சபூதங்கள் சார்ந்தா எந்த துறைகளை இவங்க தேர்ந்தெடுக்கலாம்?
ஸோ இவங்க வந்து காற்று சார்ந்த துறைகள், ஸோ கம்யூனிகேஷன் சார்ந்த, இந்த இன்வெஸ்டிகேஷன் சார்ந்த துறைகள் வந்து அவங்க கையில் எடுக்கலாம். ஸோ அது நல்லா பெஸ்ட்டாக இருக்கும். அண்ட் எல்லாரும் அதை எடுக்க முடியாது. ஸோ மற்றவங்க வந்து கம்யூனிகேஷன் சார்ந்த துறைகள் வந்து எடுத்தால் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும் அவங்களுக்கு. ஆன்லைன் பிஸ்னஸ் அந்த மாதிரி நல்லாயிருக்கும்.
கன்னிராசிக்காரர்கள் இந்த தமிழ் வருட பிறப்பு எப்படி இருக்க போது, எதுல கவனமா இருக்கணும்?
கன்னிராசி நண்பர்களுக்கு 2025 விஸ்வாவசு ஆண்டு உண்மையாகவே ஒரு நிம்மதியை கொடுக்கக்கூடிய ஆண்டாக நிச்சயமாக இருக்கும். அதில் டவுட்டே கிடையாது. எப்படி சொல்லலாம்னா, அந்த உங்களுக்கு நிறைய படம் பார்ப்போம், அதனால நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா சில விஷயங்கள் அப்படி சொன்னால் தான் உங்களுக்கு புரியுங்கிறதுனால. கத்தி என்கின்ற கதிரேசன் அப்படின்னு ஒரு கேரக்டர் விஜய் நடிச்சிருப்பார். அதில் பார்த்தீங்கன்னா அந்த கத்தி வந்து என்ன சொல்லுவார்னா, ஃபுல்லாக துரு பிடிச்ச கத்தி எடுத்து குத்தணும்னா 20 நாள் 25 நாள் சீ பிடிச்சி இறந்துருவேன் அப்படின்னு சொல்லி அந்த வெள்ளைக்காரன் அந்த வில்லனுக்கு வந்து சொல்லுவார்.
ம்
இது எதுக்கு நான் கம்பேர் பண்ணுறேன்னு பார்த்தா, இந்த கத்தி எந்த அளவுக்கு தூரு பிடிச்சி நம்மளை அந்த அளவுக்கு வலி வேதனையை கொடுக்குதோ, இந்த வலி வேதனையை லாஸ்ட்டு ஒரு வருஷமாக அவங்க அனுபவிச்சிருப்பாங்க.
ம்
ஏன்னா இந்த துரு பிடிச்ச கத்திங்கிறதே கேது தான், நரகம்.
ம்
எப்படின்னா சில பேருக்கு மைக்ரைன் அட்டாக் வந்து படுத்திருப்பாங்க, சில பேர் ஃபுட் பாய்சனிங் ஆகி போய் அட்மிட் ஆகிருப்பாங்க. கண்டிப்பாக கன்னியில் பிறந்தால் யாராக இருந்தாலும், கன்னி லக்னமாக இருந்தாலும் கன்னி ராசியாக இருந்தாலும் நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, மினிமம் 4 நாள்லேருந்து 5 நாள் அட்மிட் வரைக்கும் ஆயிருப்பாங்க. ஓப்பனாக சொன்னால் சில பேர் தற்கொலை எண்ணங்கள் கூட ஜாஸ்தியாக வந்திருக்கும். இது எல்லாமே நரகம். ஆனால் அந்த கேது என்ன பண்ணுறாருன்னா, இப்போ கிளம்பி விரயஸ்தானத்துக்கு போயிட்டார் அப்படின்னா பெருசாக வணங்கணும்.
ம்
எங்கன்னா பிள்ளையார்பட்டி விநாயகருக்கு உங்களால் முடிஞ்சது ஒரு 5 தேங்காய் வர உடைக்கலாம், தப்பு கிடையாது.
ம்
நீங்கள் அங்கே போயிட்டு பண்ணிட்டு வந்தாலும் சரி, இல்லையா இங்கேயே எங்கேயாரு கற்பக விநாயகர் இருக்காருன்னா வாங்கி ஜம்முன்னு தேங்காய் உடைச்சா போகிறோம், உங்களுக்கு பல விமோச்சனம். அதாவது அகல்யாவுக்கு ஸ்ரீராமன் தொட்ட உடனே அந்த சாப விமோச்சனம் அடைஞ்சதாம். அந்த மாதிரி உங்களுக்கு அந்த சாபம் விமோச்சனம் அடைகிறது அப்படிங்கிறது தான் உண்மை. ரெண்டாவது முக்கியமாக அடுத்த 2 மாசத்துக்கு நீங்கள் தான் டாக் ஆஃப் the down.
ம்
ஏன்னா சனி, ராகு, சுக்கிரன், புதன், நீச்ச பங்க ராஜயோகம் அடைந்திருக்கக்கூடிய சுக்கிரன், அதுக்கப்புறம் சனி, Rahu, deadliest planets, worst planets அப்படின்னு சொல்லலாம். இத்தனை பேர் உங்கள் மேலே பார்வை இருக்குது. எப்படின்னா முச்சந்தியில வீடு.
ம்.
முச்சந்தினா அந்த 3 முக்கு சேரக்கூடிய இடத்துல வீடு. 3 முக்கு சேரக்கூடிய இடத்துல வீடு வச்சுட்டு 3 முக்குக்கு ஆப்போசிட்டும் ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா 2 அசுரர்கள் இருக்காங்க, 2 வில்லன் இருக்காங்க. ஒன்று பிரகாஷ்ராஜ், இன்னொன்று ஆனந்தராஜ். இன்னொரு ஆப்போசிட் வீட்டில் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறான், நல்ல ஒரு ஐஸ்வர்யா ராய். ஓகே, நான் சொல்கிறது அப்படியே இமேஜின் பண்ணுங்க. இன்னொரு வீட்டில் பார்த்தீங்கன்னா எப்படி சொல்லலாம், நல்ல ஒரு பாடகர், ஒரு எஸ்பிபி இப்படி வச்சுங்க. இவங்கெல்லாம் நம்மளை பார்க்குறாங்கன்னா என்ன நீங்கள் பலன் நினச்சிப்பீங்க? இப்போ இவங்கெல்லாம் இவங்க ஐஸ்வர்யா ராய் நமக்கு பார்க்கறது நல்லது, எஸ்பிபி பார்க்கறது வித்தையை கற்றுக்கலாம் நாம.
ஆமா.
ஆனால் இங்கே 2 பேரும் பிரகாஷ்ராஜ் ஆனந்தராஜ் இருந்து இருக்கிறத கெடுப்பாங்களே, நமக்கு நல்லது பண்ண மாட்டாங்களே.
ஆனந்தராஜ். ஆமா.
அதனால மே 22ஆம் தேதி வரைக்கும் கன்னிராசி நண்பர்கள் பொறுமையாக இருக்கணும்.
ம்.
இஷ்டத்துக்கு அவாவான் வந்து நம்மளை வந்து உசுப்பேத்தி விடுவான், அது பண்ணு இது பண்ணு ஆஹா ஓஹோன்னு. இன்னொருத்தன் வந்து சண்டையை மூட்டி விடுறதுக்கான வேலையும் பண்ணுவான். அதனால இந்த டென்ஷன் ப்ரெஷருங்கிறது மே 20 வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் நோ ப்ரெஷர். ஏன்னா 7ஆம் இடத்துல இருந்து சனி டைரெக்டாக நமக்கு பார்க்குறான். சனி பார்வை இருக்கும் பொழுது தான் கல்யாணம் ஆகும்.
ம்.
சனி பார்வை இருக்கும் பொழுது தான் தொழிலை தொடங்க முடியும்.
ம்.
அந்த பார்வை பலம்ங்கிறது பயங்கரமாக செட் ஆகும். இன்னொன்று, உங்களுடைய ராசி அதிபதியும் புதன், மிதுன ராசிக்கான அதிபதியும் புதன். அந்த புதன் வீட்டில் குரு வந்து உட்கார்றதுனால தொழில் வளர்ச்சி ஏற்படும். சில பேருக்கு இருக்கிற தொழிலை விட்டுருவீங்க, வியாபாரத்தை விட்டுருவீங்க, புதிய தொழிலை ஆரம்பிங்க, அது எல்லாமே கண்டிப்பாக நடக்கும். இன்னொன்று, உங்கள் ஒய்ஃபையே பார்ட்னராக மாற்றிடணும்.
ம்.
ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு ஒரு வேளை தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு இருந்தாங்கன்னா உங்கள் ஒய்ஃப் பேரில் நீங்கள் ஆரம்பிக்கிறது, இல்லைன்னா உங்கள் ஒய்ஃபாக இருந்தாங்கன்னா கணவர் பேரில் ஒரு தொழில் ஆரம்பிக்கிறது பயங்கரமான ஏற்றம், சக்ஸஸ் கொடுக்கும். இன்னொரு பெரிய அதிர்ஷ்டம் என்னன்னா, கன்னிராசி நண்பர்களுக்கு 2ஆம் இடம் சொல்லக்கூடிய தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு குரு பார்வை நேரடியாக இருக்கிறதுனால பணத்துக்கு பஞ்சம் கிடையாது.
ம்.
முக லட்சணம்னா நல்லா இருக்கும். நல்லா வந்து எப்பவுமே ஃப்ரெஷ்ஷாக உங்களை பார்த்தோன்னே 10 பேர் வந்து பேசணும் அப்படின்னு சொல்லி ஒரு மரியாதை நிமித்தமான நிறையா விஷயங்கள். இன்னொன்று, உங்கள் வார்த்தைக்கு மரியாதை இருக்கும்.
ம்.
இதுக்கு முன்னாடி வரைக்கும் கண்டு கூட மாட்டான், ஆனால் இப்போ நீங்கள் பேசிட்டீங்கன்னா மரியாதை இருக்கும். இதுக்கு முன்னாடி நீங்கள் பேசிட்டீங்கன்னா மென்டல் ஹாஸ்பிட்டல்லேருந்து ஒரு வேளை வெளியே வந்துட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு கால்குலேஷன் போட ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ வந்து அதெல்லாம் இருக்காது. It will be good. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா 4ஆம் இடம் இருக்கக்கூடிய சுகஸ்தானத்துக்கு குரு பார்வை இருக்கிறதுனால வீட்டுக்கு, சொந்த வீட்டுக்கு, சொந்த நாட்டுக்கு போய் சேர முடியும். அது ஒரு பெரிய விஷயம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் அந்யோன்யம் இல்லாமல், வீடு நம்மக்கிட்ட இல்லாமல் வேறு யாரையாவது யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அதெல்லாம் நமக்கு வரக்கூடிய ஒரு பிராப்தம் இருக்கும். ஸோ மோரலஸ் கூட்டி கழிச்சு பார்க்கும்பொழுது பெரிய சக்ஸஸ் வந்து இருந்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். பெரிய கடன், நாளைக்கு காலையில் என்பி அப்படின்னு சொல்லக்கூடிய கடன் மே 22ஆம் தேதிக்கு அப்புறம் க்ளோஸ் பண்ணுவீங்க.
ம்.
அதுக்கான ஒரு தீர்வு கிடைக்கும். பஞ்சாயத்து முடிஞ்சு இவ்வளோ மட்டும் நீ கொடுப்பா, இன்ட்ரெஸ்ட்டை விட்டு தள்ளு, நீ வாங்கின அசலை யார் கொடு அப்படின்னு சொல்லி பேங்க் நம்மக்கிட்ட வந்து வாங்கி பேசி பைசல் பண்ணி முடிச்சிருவீங்க. ஸோ அந்த கடனும் க்ளோஸ் ஆகும். கன்னிராசிக்கு ஒரு பெரிய அளவுக்கு ஒரு நிம்மதி இருக்கக்கூடிய ஸ்தானம்னா யார் வேணும்னு நீங்கள் தான் பார்க்கணும். ஐஸ்வர்யா ராய் வேணுமா, எஸ்பிபி வேணுமா, பிரகாஷ்ராஜ் வேணுமா, ஆனந்தராஜ் வேணுமா, நீங்கள் தான் பார்க்கணும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய நிலைமைகள்ல தான் ஓடிட்டு இருக்கு. கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு டைம் பீரியட் தான் டில் மே 20. அதனால் எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தாலும் ஆல்மோஸ்ட் அதுவே ஒரு 85% உங்களுக்கு விஸ்வாவசு ஆண்டு நல்லாவே இருக்கும்னு சொல்லலாம்.
ஓகே சார், பஞ்சபூதம் சார்ந்த துறைகள் எது இவங்களுக்கானது?
இது முதல் விஷயம். இவங்களுக்கு வந்து நிலம் சம்பந்தப்பட்ட எந்த வேலையும் எடுத்து பண்ணாலும் பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்குமா. என்னன்னா எப்படி அர்த்தம், விவசாயம் பண்ணலாம், பசுமாடு வளர்க்கலாம், அது சம்மந்தப்பட்ட எதுவாக இருந்தாலும் நல்லா செட் ஆகும்.
ம். ம்.
இந்த பசு மாட்டு பண்ணை வைக்கலாம், அல்ல ஆட்டு பண்ணை வைக்கலாம், இதெல்லாம் நல்லா ஓடும்.
ம். நன்றி சார்.
Thank you, வணக்கம். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.